இன்றைக்கி காலையில் 4:30க்கெலாம் எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி சஷ்டியும் வேறு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணணும்னு காலையிலேயே நேரமாக எழுந்திரிச்சி குளிச்சுட்டு பூஜைக்கான வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வாசலில் நிலப்படியெல்லாம் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் மாற்றி வச்சாச்சு. வாசலில் ஒரு உருளியில் எலுமிச்சைப்பழம் போட்டு பூ போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துளசி மாடமாக இல்லை, துளசி செடி பக்கத்துலேயே ஒரு சின்ன தொட்டி இருக்குது. அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு உள்ளே போய் பூஜை வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சாய்பாபாவுக்கும் வேலுக்கும் காலையிலேயே பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி சஷ்டிங்கிறதுனால vel பூஜை பண்ணலாமேன்னு வேலெல்லாம் ரெடி பண்ணி, நான் எப்பயுமே ஒரு படி ஒன்று வச்சுருப்பேன். அது வந்து தேக்கில் பண்ண படி. அதில் பச்சரிசி போட்டு ஒரு முருகன் சிலை வச்சு நான் எப்பயுமே அதில் தான் vel வச்சுருப்பேன். நான் அதெல்லாம் ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு அதில் ஸ்டார் கோலம் போட்டு சரவண பவன் எழுதி 6 விளக்கு போடுவேன். அது எப்பயுமே சஷ்டிக்கு நான் போடுறது. இன்றைக்கி ஆணி திருமஞ்சனம். அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே brhamma mugurtham பூஜை பண்ணுறதுனால எல்லாம் ஒட்டுக்கா பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். அதெல்லாம் ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறம் முதல்ல வாசலில் விளக்கேற்றினேன். அதுக்கப்புறம் சாய்பாபா கிட்ட போய், எப்பயுமே சாய்பாபா எங்கள் வீட்டு கிச்சனில் கேஸுக்கு பக்கத்துலேயே வச்சிருப்பேன் நான். அவருக்கு எப்பயுமே காலையில் 5லேருந்து 6க்குள்ளே நான் விளக்கு ஏற்றிடுவேன். அன்றைக்கி நாளும் எனக்கு அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அவருக்கு விளக்கேற்றி வச்சதுக்கப்புறமா வந்து சாமி ரூமில் விளக்கேற்றிட்டு கீழே vel பூஜைக்கும் சண்முக கவசத்தும் படிக்கணுமேனு, வேல்மாறல் படிக்கணுமேனு அதுக்கும் விளக்கேற்றி வச்சுட்டு படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 6 மணி ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வரத்துக்கே அப்புறம் இன்றைக்கி தம்பிக்கு ஸ்கூல் இருக்குங்கிறதுனால அவனுக்கு டிஃபனும் லஞ்சும் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி vlog இவ்வளோ தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.